Purananuru padal. புலி வரவும் அம்புலியும். பாடியவர் பெருஞ்சித்திரனார். பாடப்பட்டோன் குமணன். திணை பாடாண். துறை பரிசில் கடாநிலை. சிறப்பு வறுமையின் ஒரு சோகமான காட்சி பற்றிய சொல்லோவியம். பரிசிலை விரும்பி அரசனைப் புகழ்ந்து வேண்டுகின்றார் புலவர். உருகெழு ஞாயிற்று ஒண்கதிர் மிசைந்து முளிபுல் கானங் குழைப்பக் கல்லென் அதிர்குரல் ஏறொடு துளிசொரிந் தாங்கப் பசிதினத் திரங்கிய கசிவுடை யாக்கை அவிழ்புகு அறியா தாகலின் வாடி நெறிகொள் வரிகுழற் குனிப்பத் தன்னெனக் குய்கொள் கொழுந்துவை நெய்யுடை அடிசில் சிறுபொன் நன்கலஞ் சுற்ற இரீஇ கோடின் றாகு பாடுநர் கடும்பு என அரிது பெறு புலங்கலம் எளிதினின் வீசி நட்டோர் நட்ட நல்லிசைக் குமணன் மட்டார் மருகின் முதிரத் தோனே செய்குவை யாயின் நல்குவை பெரிது எனப் பல்புகழ் நுவலுநர் கூற வல் விரைந்து உள்ளம் துரப்ப வந்தனென் எள்ளிற்று. இல்லுளைக் குடுமிப் புதல்வன் பன்மாண் பாலில் வருமுலை சுவைத்தனன் பெறான் கூழும் சோறும் கடை ஊழின் உள்ளில் வருங்கலம் திறந்து அழக் கண்டு மரப்புலி உரைத்தும் மதியங் காட்டியும் நொந்தனள் ஆகி நுந்தை உள்ளிற் பொடிந்துநின் செவ்வி காட்டுவ என பலவும் வினவல் ஆ லாகி நனவின் அல்லல் உறுப்போள் மல்லல் சிறப்பச் செல்லாச் செல்வம் மிகுந்தனை வல்லே விடுதல் வேண்டுவல் அத்தை படுதிறு நீர்சூழ் நிலவரை உயரநின் சீர்கெழு விழுப்புகழ் ஏத்துகம் பலவே. பாட்டு பாடும் புலவர் சுற்றம் கெடுதியில்லாமல் வாழ வேண்டும் என்பதற்காகக் கிடைத்தற்கு அரிய பொன்னணிகளை எளிமையாக வீசி நண்பர்களாக ஆக்கிக் கொண்ட குமணன் முதிரமலையில் இருக்கிறான். அவனிடம் சொன்றால் பெரிய பெரிய கொடைகளாக நல்குவான் என்று புகழ்ந்து சொன்னவர்களின் பேச்சைக் கேட்டு ஆசையோடு வந்திருக்கிறேன். வீட்டில் உணவு இல்லாமையால் என் மகன் இல்லத்தை மறந்து விளையாடச் செல்வதும், பசி தாங்க முடியாமல் இல்லம் திரும்பி கூழ் இருக்கும் பானையை திறந்து பார்ப்பதும், அதில் கூழ் இல்லாமையால் அழுவதும், அதனைப் பார்த்து என் மனைவி அழுதால் புலி வந்துவிடும் அழாதே என்று அச்சுறுத்துவதும், பின் நிலாவை வேடிக்கை காட்டி தேற்றுவதும் என் வீட்டில் வாடிக்கையாகப் போய்விட்டது. உண்மையாகவே இத்தகைய துன்பத்தால் வருந்தும் என் மனைவி வளம் பெற்று வாழ அழிவில்லாத செல்வம் என் இல்லத்தில் மிகும்படி செய்ய வேண்டும். விரைந்து வழங்குவாயா? உலகம் மேம்பட உன் புகழைப் போற்றிக் கொண்டே இருப்பேன். வெயிலில் காய்ந்து கிடக்கும் புல் தழையும்படி இடி முழக்கத்துடன் மழை பொழிவது போல வழங்க வேண்டும்.
பசியால் வாடிக் கிடக்கும் என் குடும்பத்தாரின் குடல் குளிரும்படி, தாளித்த துவையலுடன் உண்ணும்படி, மதியத்தைச் சூழ்ந்திருக்கும் விண்மீன்கள் போல என் சுற்றத்தார் கூடியிருந்து உண்ணும்படி வழங்க வேண்டும் என்கிறார் புலவர். வறுமையில் வாடும் புலவர் ஒருவர் வள்ளல் குமணனைத் தேடி முதிரமலைக்கு வந்துள்ளார். குமணனின் கொடைத்தன்மையைப் புகழ்ந்து பலரும் கூறியதைக் கேட்டு, தன் குடும்பத்தின் வறுமை நிலையை அவரிடம் கூறி உதவி கேட்கிறார். வீட்டில் உணவு இல்லாமல் குழந்தைகள் பசியால் வாடுவதையும் மனைவி அவர்களைத் தேற்றுவதையும் வேதனையுடன் விவரிக்கிறார். குமணனை இடி முழக்கத்துடன் பெய்யும் மழை போலவும் விண்மீன்கள் சூழ்ந்த நிலவு போலவும் தன் குடும்பத்தின் பசியைப் போக்கி வளம் சேர்க்குமாறு வேண்டுகிறார். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.